ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவும் எக்கும் வச்சு இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். இந்த கோதுமை குழி பணியாரம் ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான பொருள் வச்சு செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா குட்டீஸுங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks recipe தான் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், உடச்சி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ஒன் கப் சேர்த்துக்கலாம். ரவை கால் கப் சேர்த்துக்கலாம். வெல்லம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சிறிதளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கு சேர்த்துக்கிற சோடா மாவு ஒரு சிட்டிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்தாச்சு. மாவு இப்போது ரெடியாக இருக்குது. குழி பணியாரம் பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒன் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம்.
முட்டை இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது கூட நீங்கள் வாழைப்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த கோதுமை இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இது மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இல்லை ஒரு கம்பி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். டேஸ்டியான கோதுமை இனிப்பு குழி பணியாரம் இப்போ ரெடியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஒன்று போட்டுருங்க. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.